வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு டிசம்பர் மாசம் பதினேழாம் தேதி மார்கழி மாசத்தோட முதல் நாள் பஞ்சமி திதி. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். நாம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தோட முடிவுல இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல காலடி எடுத்து வைக்க போறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல நாம இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல நம்மள பின்தொடராம இருக்கிறதுக்கும் நாம பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமா மாறுறதுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல செல்வ செழிப்பான வாழ்க்கை நமக்கு அமையறதுக்கும் நாளைக்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு வரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தி தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில நாளைக்கு மார்கழி மாசத்தோட வளர்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு வரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த பணவசிய நேரத்துல பணத்தை நாம ஈர்க்கிறதுக்கு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால வீடியோவை கவனமா பாருங்க. சித்தர்களால பணத்தை ஈர்க்கிறதுக்காகவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம் தான் இந்த பணவசிய நேரம். இந்த பணவசிய நேரத்துல பணத்தை ஈர்க்கிறதுக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளையோ வழிபாடுகளையோ பரிகாரங்களையோ நாம செய்யும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த பணவசிய நேரத்தை பயன்படுத்தக்கூடிய எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். அந்த வகையில நாளைக்கு வரக்கூடிய பணவசிய நேரம் என்னன்னு இப்ப நாம பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு அப்படி இல்லைன்னா மூன்று பணவசிய நேரங்கள் நமக்கு வரும். நாளைக்கு நமக்கு ரெண்டு பணவசிய நேரங்கள் இருக்கு. நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆறு மணியிலிருந்து ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு பணவசிய நேரம் இருக்கு. மொத்தமா முப்பத்தி ஆறு நிமிஷங்கள் இந்த பணவசிய நேரம் நமக்கு இருக்கு. அடுத்ததா காலையிலேயே இன்னொரு பணவசிய நேரமும் நமக்கு வருது. காலையில பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு இந்த பணவசிய நேரம் முடியுது. மொத்தமா நாற்பத்தெட்டு நிமிஷங்கள் இருக்கு. இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு பணவசிய நேரங்கள்ல ஏதாவது ஒரு பணவசிய நேரத்துல மட்டும் இப்ப நான் சொல்ல போற தாந்திரிக பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நீங்க குளிச்சிருக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நான் சொல்ற பொருளை வச்சு உங்க கைகளை நீங்க தேய்ச்சி கழுவினாலே போதும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமா நீங்க மாறுவீங்க. இப்ப இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் உங்களுக்கு நீங்கும். அந்த பொருள் என்ன, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலான்னு இப்ப நாம பார்க்கலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ஒரு சிலருக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கசப்பான அனுபவங்களை கொடுத்திருக்கோம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்கு இப்ப நான் சொல்ல போற பொருளை வச்சு உங்க கைகளை நீங்க தேய்ச்சி கழுவுனாலே போதும். அது என்ன பொருள்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி இப்ப சொல்ல போற பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்துல செய்யலாம். நீங்க இன்னைக்கு நைட்டு அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு குளிக்காம கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு கிடையாது. உங்க வீட்டுல, ஆபீஸ்ல, உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல, இப்படி எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பணவசிய நேரத்துல மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பணவசிய நேரத்தை மட்டும் தவற விட்டுறாதீங்க. சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா பட்டை பவுடர், அதாவது சின்னமன் பவுடர். இது உங்களுக்கு எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லயும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பட்டை துண்டுகளை எடுத்து ஒன்னு மிக்சியில போட்டோ, அப்படி இல்லைன்னா இஞ்சி பூண்டு இடிக்கக்கூடிய கல்லுல போட்டோ ஒன்னு ரெண்டா இடிச்சு பவுடர் பண்ணிட்டு இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடர் இருந்தாலே போதும். இந்த பட்டைக்கு பண ஈர்ப்பு சக்தி அதிகம். அதனாலதான் நிறைய தாந்திரிக பரிகாரங்கள்ல இந்த பட்டைய நாம பயன்படுத்துறோம். நம்ம சேனல்லையுமே பணவசிய நேரத்துல இந்த பட்டை வச்சுதான் நிறைய பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வகையில நாளைக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நாம பார்க்கலாம். இப்ப நான் சொன்ன ரெண்டு குறிப்பிட்ட பணவசிய நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல உங்களோட இடது கையில பட்டை பவுடரை வச்சுக்கோங்க. நீங்க இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுல எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி எந்த டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி நின்னு வேணாலும் நீங்க செய்யலாம். நின்னுக்கிட்டும் செய்யலாம், உட்கார்ந்தும் செய்யலாம். இப்போ உங்க லெஃப்ட் ஹேண்ட்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடரை கொட்டினதுக்கு அப்புறமா உங்க ரைட் ஹேண்ட்ல இருக்கக்கூடிய மோதிர விரல் ரிங் ஃபிங்கரால இந்த பட்டை பவுடர்ல இன்ஃபினிட்டி சிம்பலை வரைங்க.
இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை பத்தியுமே நான் உங்களுக்கு நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். அளவில்லாத பணத்தை இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். உங்க ரைட் ஹேண்ட் மோதிர விரல் ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி உங்க லெஃப்ட் ஹேண்ட்ல இருக்கக்கூடிய பட்டை பவுடர்ல இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை ஏழு முறை செவன் டைம்ஸ் நீங்க வரைங்க. இங்க எண்ணிக்கை கணக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால கவுண்ட்டை மிஸ் பண்ணாம கரெக்டா செவன் டைம்ஸ் நீங்க உங்க கையில இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை வரைங்க. இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா உங்களோட இடது கைய வலது கையால மூடிக்கோங்க. இடது கைக்கு மேல வலது கை இருக்கணும். இப்போ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய அஃபர்மேஷன்ஸ், அதாவது பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லுங்க. நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல அபரிமிதமான பணத்தை நான் ஈர்க்கிறேன். என் பணம் பெருகட்டும். நான் எல்லையற்ற ஏராளமான பணத்தை ஈர்க்கும் நபராக இருக்கிறேன். நான் என் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு மற்றும் வெற்றியை ஈர்க்கிறேன். நான் பணத்திற்கான காந்தமாக இருக்கிறேன். என்னுடைய செல்வம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல ஏழு மடங்கு எழுபது முறை பெருகும். இப்படி பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸை சொல்லிட்டு இப்ப நான் சொல்ல போற ஒரே ஒரு வார்த்தைய மூன்று முறை நீங்க சொல்லுங்க. இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன வார்த்தைன்னு இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுக்கறேன், நானும் சொல்லி காமிக்கிறேன். ததாஸ்து ததாஸ்து ததாஸ்து. இந்த மாதிரி இந்த ததாஸ்துங்கிற வார்த்தைய மறக்காம மூன்று முறை சொல்லுங்க. இந்த ததாஸ்துங்கிற வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. இப்ப உங்க கைகள்ல இருக்கக்கூடிய பட்டை பவுடரை வச்சு உங்க ரெண்டு உள்ளங்கையிலையும் நீங்க தேய்ச்சுக்கோங்க. இந்த மாதிரி பட்டை பவுடரை வச்சு உங்க கையில தேய்க்கிறத உங்க வீட்டுல கிச்சன் சிங்க்ல நின்னுகிட்டு கூட நீங்க பண்ணலாம். இப்படி கைய ஒரு நிமிஷம் அப்படி இல்லைன்னா ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா தேய்ங்க. இந்த பட்டை பவுடர்ல இருக்கக்கூடிய பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை நமக்கு வர்றதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம கைகளை பட்டை பவுடர்ல நாம தேய்க்கிறோம். இதுக்கப்புறமா உங்க கைகளை நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. கைய வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க மறக்காம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்க கைய நீங்க டவல் வச்சு துடைக்க கூடாது. அதாவது நீங்க கை கழுவுன ஈரத்தை துடைக்க கூடாது. இதை அப்படியே காத்துல காயறதுக்கு விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் நீங்கிறதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் இதை விட சக்தி வாய்ந்த பரிகாரம் இருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். அதனால நம்பிக்கையோட முயற்சி செஞ்சு பாருங்க. வரப்போற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நம்ம எல்லாருக்குமே செல்வ வளங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வருஷமா அமையணும்னு சொல்லி நான் வாராகி அம்மா கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நீங்களும் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.